திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 21. வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனைக் கானக் களிறு கதறப் பிளந்தஎம் கோனைப் புகழுமின் கூடலும் ஆமே. வானத்தில் இருக்கும் பெருத்த மழை மேகம் போல மாயையால் குறைப்பட்டு கிடக்கும் உயிர்கள் அனைத்திற்கும் அவற்றின் பிறவியை அழித்து முத்தியை அருளுபவனும் மந்திரத்தால் ஏவப்பட்ட காட்டு யானையின் உடலை பிளந்து தனது ஆடையாக உடுத்தி கொண்ட இறைவனின் புகழ்களை புகழ்ந்து பாடினால் அவன் அருள் பெற்று அவனோடு இரண்டறக் கலந்து விடலாம். இந்த உள் விளக்கமாக பார்த்தீங்கன்னா, வானத்திலிருக்கும் பெரிய மழை மேகம் எப்படி வித்தியாசம் பார்க்காமல் அனைத்தின் மேலும் சரிசமமாக மழை பொழிய வைக்கின்றதோ அதுபோலவே இறைவன் மாபெரும் கருணையால் திருமால், பிரமன், தேவர்கள், மனிதர்கள் என்று மாயையால் குறைப்பட்டு கிடக்கும் அனைவரின் மாயையை அழித்து அவர்கள் உய்யுமாறு அருளுகின்றான். அப்படிப்பட்ட இறைவனை வெறும் மந்திரத்தினால் கட்டுப்படுத்தி விடலாம் என்று எண்ணி தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் தங்களின் ஒன்றுபட்ட சக்தியை கொண்டு யாக குண்டத்திலிருந்து மந்திர சக்தியால் தோன்றுவித்த காட்டு யானையை இறைவனை நோக்கி ஏவினார்கள். இறைவனோ அந்த காட்டு யானையை காடே அதிரும்படி கதற இரண்டாக பிளந்து அதன் தோலை தனது மேலாடையாக போர்த்தியபடி அதன் தலைமேல் கால் வைத்து கஜசம்ஹார மூர்த்தியாக காட்சி தந்து அவர்களின் அறியாமையை அகற்றி அருளினான். இப்படி தன்னை எதிர்ப்பவர்களுக்கும் சரிசமமாக அருள் வழங்கி ஒரு தலை சிறந்த அரசனைப் போல உயிர்களை பாதுகாக்கும் இறைவனின் புகழ்களை புகழ்ந்து பாடினால் அவன் அருள் பெற்று முக்தி அடையலாம். திருச்சிற்றம்பலம்.